No, no, I, I cannot expect all of you to enter the house. எல்லாமே இங்க வச்சுட்டு நீங்க வாங்க.
Camera, hard disk, mobile phone எப்படி தூக்கலாம்? ரெய்டில் போலீஸ் செய்த தவறு. பாரன்சிக் அதிகாரிகள் எங்கே? மனைவி வெளியிட்ட மன்னிப்பு வீடியோ. யூடியூபர் ஃபெலிக்ஸ் விவகாரத்தில் புது சர்ச்சை.
A mistake that has been done. So எங்களுக்கு அப்பாலஜி கொடுங்க, எங்களை மறுபடியும் மறுபடியும் வந்து.
பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் தமிழக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக கடந்த நான்காம் தேதி கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே சமயம் இந்த கைது நடவடிக்கையின் போது சவுக்கு சங்கர் கஞ்சா வைத்திருந்ததாக அவர் உள்ளிட்ட மூன்று பேர் மீது தேனி மாவட்ட போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இத்தகைய சூழலில் சிஎம்டிஏ அதிகாரி கொடுத்த புகாரின் பேரில் சென்னை பெருநகர காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இதற்கான காவல் அறிக்கையை கோயம்புத்தூர் சிறையில் உள்ள சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் பெண் போலீசாரை சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதாக முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீதும் அவரது பேட்டியை ஒளிபரப்பிய யூடியூபரான ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து டெல்லியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் இருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை திருச்சியிலிருந்து சென்ற தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரை திருச்சிக்கு அழைத்து வந்த தனிப்படை போலீசார் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். பின்னர் மூன்றாவது கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவருக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து சவுக்கு சங்கரின் அவதூறு பேட்டியை தனது யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் வீடு மற்றும் அலுவலகத்தில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் போது போலீசாருக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் மனைவிக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சோதனை குறித்து பேசிய யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் மனைவி, அலுவலகத்தில் இருந்த நான்கு கேமராக்கள், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட இருபத்து ஒன்பது பொருட்களை போலீசார் கைப்பற்றி எடுத்துச் சென்றனர். இத்துடன் தனது செல்போனையும் போலீசார் எடுத்துச் சென்று விட்டனர் என தெரிவித்தார். இந்த விவகாரம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீதிமன்ற உத்தரவுப்படி போலீசார் ரெய்டுக்கு சென்றதில் எந்த தவறும் இல்லை என கூறும் இணையவாசிகள் போலீசாரின் நடவடிக்கையை கேள்விக்குள்ளாக்குகின்றனர். இப்படி ரெய்டு நடந்த விதம் மிகவும் தவறானது என்கின்றனர். இது தொடர்பாக வழக்கறிஞர் சுபாஷ் பா மோகனிடம் கேட்டபோது, ஒரு ஊடக அலுவலகத்தில் நுழைந்து சோதிப்பது என்பது மிகவும் சீரியஸான விஷயம். சோதனைக்கு சென்றது சரியானதுதான். ஆனால் குற்றத்திற்கு தொடர்புடைய கருவியை மட்டும்தான் போலீசார் எடுத்துச் செல்ல வேண்டும். தொடர்பில்லாத hard disk, mobile phone, camera போன்றவற்றை எடுத்துச் சென்றிருக்க கூடாது. ஒருவேளை எடுத்துச் சென்றே தீர வேண்டும் என்றால் ஃபாரன்சிக் அதிகாரிகளின் மேற்பார்வையில்தான் அது நடந்திருக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் கைப்பற்றும் hard disk, memory card, mobile உள்ளிட்டவைகளை கோர்ட்டில் சமர்ப்பிக்க வேண்டும். கோர்ட் அதை ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி மிரரிங் முறையில் இரண்டு காப்பி எடுத்து ஒன்றை கோர்ட்டுக்கும் மற்றொன்றை போலீசுக்கும் அனுப்பி வைப்பார்கள். இதில் போலீசுக்கு வருவதைத்தான் அவர்கள் சோதிக்க முடியும். இதைவிட்டு நேரடியாக போலீஸ் அதிகாரிகளே எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு புறம்பானது என தெரிவித்தார். இந்த நிலையில் யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் மனைவி வெளியிட்டுள்ள வீடியோவில் பெண் போலீஸ் குறித்த சர்ச்சை பேச்சுக்கு கணவரது சார்பாக தான் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண் போலீசார் அவர்கள் எல்லாருக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு சார்பாக ஜெயின் ஃபெலிக்ஸ் இன்று மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.